முதல்ல எதற்காக திமுக அரசு மாநில அரசை எதிர்த்து ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் கருப்பு சட்டை அணிந்து கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கின்றான் என்ன காரணம் உங்களுக்கு தெரியும் தமிழகத்தை பொறுத்தவரை அண்டை மாநிலங்களோடு குறிப்பாக பக்கத்து மாநிலங்களோடு பல பிரச்சனைகள் இருக்கக்கூடிய மாநிலம் நம்முடையது கேரளாவை மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா முல்லைப் பெரியார் அணை பிரச்சனை தொடர்ந்து நமக்கு இருக்கு பேபி அணையை இன்னும் சரிப்படுத்த முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கோம் முல்லை பெரியார் அணையினுடைய நீர்மட்டத்தை உயர்த்த முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றோம் இதனால் லட்சக்கணக்கான விவசாய பெருமக்கள் ஒரு இடத்திலே பாதிக்கப்பட்டிருக்கின்றனர் தென்காசி பக்கம் போயிட்டீங்கன்னா செண்பகுவள்ளி அணை திமுக தேர்தல் அறிக்கை இருந்தாங்க நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் செண்பகுவள்ளி அணையை சரிப்படுத்தி விடுவோம் என்று அது இவங்க செய்யாதனால கிட்டத்தட்ட தென்காசி மாவட்டத்தில் மட்டுமே இரண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட விவசாய பெருமக்களுக்கு அங்க பிரச்சனை இருக்கு திருவனந்தபுரம் இருந்து வரக்கூடிய கழிவுகள் எல்லாம் குப்பை கூடங்கள் எல்லாம் தென்காசியாக இருக்கட்டும் கோயம்புத்தூராக இருக்கட்டும் கேரளா பார்டர் ஒட்டி தமிழகத்திற்குள்ள தமிழகத்தை பொறுத்தவரை மருத்துவ கழிவுகள் இருந்து மனித கழிவுகளிலிருந்து மிருக கழிவுகளிலிருந்து இருந்து எல்லா விதமான கழிவுகளும் கொட்டுறாங்க இது ஒரு பக்கம் கர்நாடகாவை பொறுத்தவரை நீண்ட நாட்கள் பிரச்சனை இருக்கக்கூடியது காவேரி பிரச்சனை குறிப்பாக இன்று அணையை கட்டியே தீர்வேன் என்று கர்நாடகாவினுடைய துணை முதலமைச்சர் திரு டி கே சிவகுமார் அவர்கள் கிளம்பி இருக்கின்றார்கள் தமிழக அரசு இதுவரை மறுப்பு கூட சொல்லல தமிழகத்தினுடைய முதலமைச்சர் இதுவரை எதிர்த்து கூட கேள்வி கேட்கல பந்திப்பூர்ல இரவு வாகன போக்குவரத்து தடை செய்த பிறகு லட்சக்கணக்கான பொதுமக்கள் ஊட்டி கூடலூர்ல அவங்களுக்கு பிரச்சனை இருக்கு பல ஆண்டுகளாக கேட்டுக் கொண்டிருக்கின்றோம் ஹொசூர்னுடைய வளர்ச்சி பெங்களூர் ஒட்டி இருக்கணும் அதற்கு பொம்மசந்திரா பெங்களூர்ல இருந்து ஹொசூர் வரைக்கும் ஒரு மெட்ரோ கனெக்ஷன் அது சென்னை பெங்களூர் மெட்ரோ காரிடராக வர வேண்டும் என்று சொல்லுகின்றோம் அதற்கும் கர்நாடக அரசு எதிர்ப்பு தெரிவிக்கிறது இப்படி தமிழகத்திற்கு நியாயமாக வர வேண்டிய தண்ணீரில் நியாயமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து எந்த ஒரு தீர்வு இல்லாம தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழக நான்கு ஆண்டுகள்ல தமிழகத்தினுடைய உரிமையை முழுவதாக கோட்டை விட்டிருக்கின்றார் உங்களுடைய கவனத்திற்காக கேரளாவுக்கு மட்டுமே தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் ஐயா நான்கு முறை போயிருக்கிறாங்க நான்கு முறை போயிருக்கிறாங்க கேரளாவுக்கு மட்டுமே நான்கு முறை போய் தமிழகத்தினுடைய பிரச்சனையை ஒரு முறை கூட பேசல ஆனால் இன்று கேரளாவினுடைய முதலமைச்சர் திரு விஜயன் அவர்களாக இருக்கட்டும் கர்நாடகாவினுடைய துணை முதலமைச்சர் திரு டி கே சிவகுமார் அவர்களாக இருக்கட்டும் தெலங்காவினா முதலமைச்சராக இருக்கட்டும் இவங்க எல்லாத்தையும் சென்னையில் அழைத்து பிரச்சனையே இல்லாத இவங்க கற்பனைக்காக இவர்களுடைய கனவுக்காக இவர்களாக ஏற்படுத்திய தொகுதி மறுசீரமைப்பு பிரச்சனை என்கின்ற நாடகத்தை அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றார்கள் ஐடிசி ஹோட்டல் அதனால் தமிழக மக்களுடைய உரிமையை தொடர்ந்து கடந்த விட்டுக் கொடுத்துி உரிமையெல்லாம் விட்டு இவர்களுக்கு அரசியல் லாபம் வர வேண்டும் என்பதற்காக கம்யூனிஸ்ட் ஆட்சியோடு நெருங்கிய தொடர்பு காங்கிரஸ் ஆட்சியோடு நெருங்கிய தொடர்பு கொண்டு நம்முடைய உரிமைகள் எல்லாம் கொடுத்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ஐயா மு ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து இந்த கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் கருப்பு சட்டை அணிந்து தமிழகம் முழுவதுமே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் நடப்பக்கூடியது வெறும் நாடகம் மட்டும்தான் தொகுதி மறுசீரமைப்புல தமிழகத்திற்கு எந்த விதமான பிரச்சனையும் வரப்போறதில்ல தமிழகம் உட்பட எந்த மாநிலமாக இருந்தாலும் குறிப்பாக நம்முடைய தென்னிந்திய மாநிலங்கள் யாருமே அவர்களுடைய விகிதாச்சார அடிப்படை படி ஒரு சீட்டு கூட இழக்க போறதில்லை எல்லாரும் இன்னைக்கு என்ன பொசிஷன்ல இருக்காங்களோ அதே போல இருப்பாங்க தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஐநூத்தி நாற்பத்தி மூன்று சீட்டில் முப்பத்தி ஒன்பது லோக்சபா சீட் நமக்கு இருக்கு ஏழு புள்ளி ஒன்று ஏழு சதவீதம் நாளை புதிய லோக்சபாவுடைய எண்ணிக்கை என்னவாக இருந்தாலும் கூட அதே ஏழு புள்ளி ஒன்று ஏழு சதவீதம் தமிழகத்திற்கு இருக்க போது யூபிக்கு அதே இருக்க போது கர்நாடகாக்கு அந்தந்த விகிதாச்சார அடிப்படையில் இருக்க போது அப்படி இருக்கும் பொழுது இவர்களாக இவ்வளவு பிரச்சனை இருக்கும் பொழுது அதையெல்லாம் மறைத்துவிட்டு மறந்துவிட்டு ஒரு தொகுதி மறுசீரமைப்பு நாடகம் என்பதை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் இதையும் கண்டித்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் தமிழகம் முழுவதுமே கருப்பு ஏந்தி கருப்பு உடை அணிந்து ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள்